பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். ஸ்ராவண பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய யஜுருபா கர்மா இன்றைய தினம் ஒரு சிறந்த நன்னாள். வேத ஆரம்பங்கள் ஆரம்பமானது இன்றைய தினத்திலிருந்து துவங்கப்படும். எதனுடைய ஆரம்பம் என்றால் வேதத்தினுடைய ஆரம்பம். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குருநாதர் ஆச்சாரியர்களுடைய ஆசீர்வாதமும் ஒன்று நிற்க நமது ஸ்ரீ ஐயாமணி சிவாச்சாரிய சித்தாந்த சைவ வேத சாஸ்திர ஞான பாடசாலையில் இன்றைய ஸ்ராவண பௌர்ணமியிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மாணவ செல்வங்கள் சிவாகம கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை வழங்க உள்ளார்கள். அந்த கருத்துக்களை வழங்குவதற்கு ஒரு மேடையானது அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த மேடைக்கு சிவதருணாருண சபா என்று பெயரிட்டுள்ளோம். சிவதருணர்கள், தருணரஹா, தருணஹா என்றால் இளைஞர்கள் என்று ஒரு பொருளும் உண்டு. இளமை இளைஞர்கள் என்று உண்டு, யுவா என்று. சிவதருணர்கள், சிவக்கொழுந்துகள், சிவ இளைஞர்கள். அவர்களுடைய அருணாகா, அருணாகா என்றால் கிரணங்கள். அவர்களுடைய அந்த பேச்சு என்ற கிரணங்களை இந்த சபையானது தாங்கிக் கொண்டிருப்பதனால் இந்த சபைக்கு சிவ தருணாருண சபா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில், இன்றைய பௌர்ணமியிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நான்கு மாணவர்கள் சிவாகம கருத்துக்களை, சிறந்த நல்ல கருத்துக்களை வழங்க உள்ளார்கள். ஒவ்வொரு பிரதி பௌர்ணமியும், ஒவ்வொரு பௌர்ணமியும் நான்கு மாணவர்கள் என்கின்ற என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் இன்றைய தினம் நான்கு மாணவர்கள், நான்கு மாணவர்கள், நான்கு விதமான தலைப்பு. இந்த சிவதருணாருண சப சபையில் முதலாவதாக நாகமணி சிவம் என்கின்றவர் பிரம்மச்சாரி லக்ஷணம் என்கின்ற ஒரு தலைப்பில் கருத்துக்களை வழங்க உள்ளார். அடுத்ததாக ஆர் விக்னேஷ் என்கின்ற ஒரு மாணவர் தந்ததாவன விதிஹி என்கின்ற ஒரு தலைப்பில் கருத்துக்களை வழங்க உள்ளார். அடுத்து ஹரிஹரன் என்கின்ற ஒரு மாணவர் வைதிக சந்தியாவந்தன விதிஹி, வைதிக சந்தியாவந்தனத்தை என்ற தலைப்பில் கருத்துக்களை வழங்க உள்ளார். பிரணவ் கிருஷ்ணஹா என்கின்ற ஒரு மாணவர் ஆக்னேய ஸ்நான விதிஹி, அதாவது பஸ்ம ஸ்நான விதிஹி என்கின்ற தலைப்பில் கருத்துக்களை வழங்க உள்ளார். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அதனால் மாணவ செல்வங்கள் ஒவ்வொரும் வருக வருக வரு ஒவ்வொரு பின் ஒருவராக வருகை தந்து முதலில் நான்கு பேரும் மேடையில் அமருங்கள். அதில் முதலில் பேசுபவர் மேடைக்கு மைக்குக்கு முன்பாக அமர வேண்டும். அடுத்த இரண்டு நபர்கள் மூன்று நபர்கள் அருகாமையில் அமர்ந்து கொள்ளுங்கள். ஒருவர் வரும்பொழுது மற்ற மாணவர்கள் அவர்களை உற்சாகப்படுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு மார்க்கும் உண்டு, ஒரு பரிசு பரிசும் உண்டு. எந்த மாணவர்கள் ஒரு வருடம் முழுவதிலும் இருக்கக்கூடிய சபையில் நன்றாக கலந்து கொள்கிறாரோ அவருக்கும் ஒரு சிறந்த பரிசு. அதேபோல் ஒவ்வொரு சபை முடிந்த முடிந்த பிறகும் அவர் என்னென்னலாம் பேசினார் என்கின்ற மாணவர்கள் வந்து பிற மாணவர்கள் பதிவு செய்ய வேண்டும். என்ன பதிவு செய்யறதுன்னா, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம், இல்லை அது வந்து அந்த வாத்தியார்களுடைய ஒரு எண்ணம் தகு சார்ந்தது, பரீட்சை கூட வைக்கலாம். இன்னைக்கு வந்து தந்ததாவன விதியில் ஒரு சில கேள்விகள் அவர் கேட்பார். அதை நீங்கள் வந்து சரியாக பதில் சொன்னால் அதுக்கு வந்து அதற்கு தனியாக பரிசும் உண்டு. ஆதலால் இங்கு இந்த சிவ தருணாருண சபை சபையில் பேசுபவர்களுக்கும் நல்ல ஒரு தொகை, நான் ஒரு பேசுபவர்களுக்கும் நல்ல பரிசானது ஒன்று உண்டு. அதை ஸ்ரத்தையுடன் கேட்கும் மாணவர்களுக்கும் நல்ல ஒரு பரிசானது உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதலால் மாணவ மற்ற மாணவர்கள் பேசுபவர்களை ஊக்கப்படுத்தியும் நன்றாக கவனித்தும் பேச வேண்டும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒவ்வொரு மாணவருக்கும் முப்பது நிமிடங்கள், அரை மணி நேரம். அதாவது ஆரம்ப காலத்தில் அரை மணி நேரம் வச்சுப்போம். அதுக்கப்புறம் போக போக அவங்களுடைய உற்சாகத்தை பார்த்து உற்சாகத்தை பார்த்து எப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிப்போம். அதனால் முதலில் நாகமணி என்கின்ற மாணவர், அவர் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பிரம்மச்சாரி லட்சணம் என்கின்ற ஒரு தலைப்பு. அதில் அவர் கருத்துக்களை வழங்க உள்ளார். பாப்பா.